எங்களை பாத்தீங்கன்னா மக்களின் குரல் வந்து ஆக்சுவலா நகரத்துல சார் சொன்ன மாதிரிதான் ஓட், கவர்ன், பார்ட்டிசிபேட். இந்த பார்ட்டிசிபேட்டுக்கே அட்லீஸ்ட் கிராமத்துல வந்து கான்ஸ்டிடியூஷன்ல டைரக்டிவ் பிரின்சிபல்ல சொன்னதுனால கிராம சபை வந்துட்டதுனால தன்னாட்சி போன்ற இயக்கங்கள்லாம் தொடர்ந்து வேலை செய்யறதுனால அட்லீஸ்ட் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்தாவது கிராம சபைன்ற ஒரு இயக்கம் இருந்து அந்த பார்ட்டிசிபேட்னு ஒரு வேர்டுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது. நகரத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் அவ்வளோ அதிகமா அர்பனைசேஷன் ஆகுற ஸ்டேட் இந்தியால. ஆனா அந்த பிப்டி பர்சன்ட் மக்களுக்கு அந்த பார்ட்டிசிபேட் அப்படின்றதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்ல. We vote you govern, we vote you govern, and there is a totally complete gap. So participate பண்றதுக்கு என்ன வழின்னு அப்படின்னு நாங்க பார்க்கும் போதுதான் தன்னாட்சி இயக்கத்தை ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தோம் நாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இன்ஃபேக்ட் அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது elaction நடக்கல. இதே மாதிரி admk கவர்மெண்ட்ல ஒரு லோக்கல் பாடி elaction, உள்ளாட்சி அமைப்புகளோட elaction நடக்கல. ஆனாலும் கிராம சபை வந்து அந்த ஊராட்சி செயலர்கள் கீழே நடந்தது. அப்போ நந்தா அவர்கள் நீங்க போய் ஒரு கிராம சபையை பாருங்க, நேரா பார்க்கும் போதுதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நாங்க போய் பார்த்தோம். தொழும்பூர்ல இருக்கிற கிராம சபையில ஒரு ஊராட்சி செயலர் வந்து மக்கள்லாம் வந்து அப்ப பார்க்கும்போது இன்ஃபேக்ட் அங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட் இல்ல, ஏன்னா elaction நடக்கல. ஆனா அந்த மக்களுக்கு அந்த அதிகாரம், அந்த கிராம சபை இந்த மக்களுக்கு எவ்வளவு அதிகாரத்தை கொடுத்ததுன்னு நம்ம எவ்வளவுதான் புக்ல படிக்கும் போது ஒரு நேரா விட்னஸ் பண்ணும் போது தான் அது நமக்கு தெரியுது. அவங்க வந்து இந்த அவர் படிக்கிறாரு, இவ்வளவு பைசா வந்தது, இது இந்த கிணத்துக்கு கொடுத்தோம், இது வந்து இதான் பட்ஜெட் எங்களுக்கு, இது இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப். அப்போ ஒரு ஒரு பொறுப்புடைமை தன்மை, ஒரு டயலாக் நடக்குதாங்க, எங்க பைசா என்ன ஆச்சு, நீங்க என்ன போட்டீங்க. அப்போ இது இதுதானே ஜனநாயகம், இந்த டயலாக் தானே ஜனநாயகம், இதுதானே பார்ட்டிசிபேஷன். அப்போ இது இவ்வளோ அழகா நடக்குது. ஐ மீன் எவ்வளோ குறைகள் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கே, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் எங்கள்ல நம்ம நகரங்கள்லயும் வேணும் அப்படின்னா நாங்க தன்னாட்சி இயக்கம் எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்கள பார்த்து தொடர்ந்து அப்பதான் தெரிய வந்தது ஏரியா சபைக்கு சட்டம் இருக்கு, ஆனா விதிகள் போடல அப்படின்னு ஒரு தனி கதை நடந்து இப்ப நமக்கு வந்து விதிகள்லாம் வந்துருச்சு. இந்த அரசாங்கம் வந்து இன்னும் அந்த சபைகள் ஆனா வந்து நடத்தப்படல. அது இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேச வேணாம். நான் எதுக்கு எங்க இந்த இன்ட்ரடக்ஷன் சொல்றேன்னா, இருநூத்தி ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாங்க தன்னாட்சி அமைப்போட தொடர்ந்து பயணப்பட்டுட்டு இருக்கோம். ஐஜிஜி, தோழன், அறப்போர் இயக்கம் எல்லாருமே உள்ளாட்சியை, ஏன்னா this is what gives you a power to participate. நம்ம பிரதி ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸியா தான் இருக்கு. இந்த ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி பத்தாது. உண்மையான ஜனநாயகம்னா அங்க மக்களுடைய பங்கேற்பு வேணும். பங்கேற்பு வேணும்னா அந்த தளங்கள் வேணும். சோ பங்கேற்பை நம்ம வலுப்படுத்தணும்ன்றதுதான் இந்த எல்லா இயக்கங்களுடைய உண்மையான நோக்கம். அப்படிதான் நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தோம். அப்படி பார்த்து நாங்க இப்ப பங்கேற்புக்காக குரல் கொடுக்கும் போது இப்ப பின்னாடி அடித்து எடுத்து வச்சு இப்ப ரெப்ரசன்டேஷனே இல்லைன்றாங்க. இப்ப எதுக்கு நம்ம இங்க போராடுறோம்? நாங்க என்ன, இந்த ரோடை நீங்க ஒரு தடவை போட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு இந்த ரோடு உடையக்கூடாது, வந்து ஈபி காரன் ஒரு பக்கம் உடையக்கூடாது, தண்ணி குடிக்கணும் உடைக்க கூடாது, நீங்க ரோடு போதே எல்லாம் கோஆர்டினேட் பண்ணணும். அப்படியா போராட்டம் போடுறோம்? இல்ல சட்டசபையில இன்னும் நீங்க வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்து பெண்களுக்கு கொடுக்கல, அப்படியா போராட்டம் பண்றோம்? இதெல்லாம் நாங்க போராட்டம் பண்ணணும். அதுதான் ஒரு ப்ராக்ரசிவ் ஸ்டேட்டுக்கான அடையாளம். ஆனா நீங்க எங்களை என்ன போராட்டம் பண்ண வச்சிருக்கீங்க?
elaction நடத்துங்கன்னு போராட்டம் பண்ண வச்சிருக்கீங்க. ஜனநாயகத்தின் உயிர் நாடி பேசிக் ஃபேப்ரிக் is election. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? இது திராவிட மாடல் அரசு. ஒண்ணு சொல்ல விரும்புறேன், யாரா இருந்தாலும் சொல்ல விரும்புறேன், திராவிடம் என்பது ஒரு கட்சிக்கு பொதுவானது அல்ல. திராவிடம் இந்த மண்ணுக்கு பொதுவானது. இந்த மண்ணுனா சென்னை மண் இல்ல, இங்க வந்திருக்காங்களே இருபத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட், இன்னும் இருக்க ஒன்பது டிஸ்ட்ரிக்ட், இந்த தமிழ்நாடு சுத்தி மண்ணை சார்ந்த அது ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்ன்ற திராவிடத்தை வந்து நீங்க உங்க அரசாங்கத்துக்கான திராவிட மாடல்னு சொன்னீங்கன்னா அப்ப எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற மாதிரி செய்யுங்க. அப்படி செய்யலைன்னா நீங்க திராவிடன்ற ஒரு கொள்கைய கால்ல போட்டு நசுக்குறீங்க, அதை வந்து அழிக்கிறீங்க. எங்க பேர்ல அதை அழிக்காதீங்க. நீங்க திராவிட மாடல் அரசு, திராவிடம் என்பது எங்களுடைய எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய உரிமை. திராவிடத்துல நான் இங்க இந்த மண்ணுல இருக்கேன்னா எனக்கும் அந்த திராவிடத்துல பங்கு இருக்கு. என்னோட தாத்தா இருந்திருக்காங்க, எங்க அப்பா இருந்திருப்பாங்க, எங்க அம்மா இருந்திருப்பாங்க, நாளைக்கு எங்க குழந்தை இருந்திருப்பாங்க. இது ஒரு கட்சி சார்ந்த விஷயம் இல்ல. நீங்க திராவிட மாடல் அரசுன்னு பேரை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ப எல்லாருக்கும் எல்லாமும். அப்ப எம்எல்ஏக்கு கிடைக்கிற எலெக்ஷன், எம்பிக்கு கிடைக்கிற எலெக்ஷன் கட்டாயம் பஞ்சாயத்து பிரசிடென்ட்க்கு கிடைக்கணும். உண்மையா சொல்ல போனா சுருக்கமா முடிச்சுக்கிறேன். சொல்லுவோம் இல்லையா, ஒன் மினிட்டா? சரி. என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளிகள் விடுபடலாம், ஆனா ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டனை கிடைக்கூடாது. அதுதானே நம்மளுடைய மனித நீதியோடைய பேசிக் இது. அதே மாதிரி நான் சொல்றேன், இன்னைக்குதான் இவ்வளோ நல்ல பஞ்சாயத்து தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்களா? இவ்வளோ ஒரு துடிப்பு மிக்க, எழுச்சி மிக்க, மக்கள் நலனையே, மக்கள் அரசியலை பத்தி இவ்வளோ புரிதல் கொண்ட தன்னாட்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா நாங்க சிட்டில தான் இருக்கிறோம். அவங்க வந்து ஃபேஸ்புக்ல போஸ்ட் போடுவாங்க, இங்க போகணும் அங்க போகணும்னு படிப்போம். அதே மாதிரி நான் சொல்றேனே, படிக்கிறது வேற, அதை வந்து விட்னஸ் பண்றது வேற. இன்னைக்கு இந்த இத்தனை தலைவர்கள் பேசும்போது இது மாதிரி மக்கள் நலன் வேலை செய்யற, மக்கள் அரசியல் புரிஞ்சுக்கின, அரசியல் சட்டத்தை மதிக்கிற ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட ஓட் அவங்க வந்து பொறுப்பேற்கிறதுக்கான வாய்ப்பு பறிக்கப்படவே கூடாது. அதுதான் முக்கியம். எப்படி ஒரு நிரபராதி கூட தண்டனை அடையக்கூடாதோ அதே மாதிரி ஒரே ஒரு பஞ்சாயத்து தலைவர், உண்மையான பஞ்சாயத்து தலைவர் கூட அவருடைய ஊராட்சியில போட்டி போட்டு திருப்பி அந்த பதவியை எடுக்கிற பொறுப்பு பறிக்கப்படவே கூடாது. அதை பறிக்கிற வேலையை இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம ஏன் இப்ப இன்னைக்கு டிராமா நடந்தது, அந்த இது பாத்தீங்க இல்லையா, அவ்வளவு அழகா பண்ணாங்க அவங்க. நம்ம பேசினதெல்லாம் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல காமிச்சாங்க. கற்பி கலைக்குழு, அதுல ஒரு சின்ன சீன் வரும். அந்த குழந்தை அம்மா சொல்ல, என் குழந்தைக்கு வந்து நான் போலியோ இன்ஜெக்ஷன் போட முடியல, ஏன்னா ஆதார் கார்டு கேக்குறாங்க, ஆதார்ல இனிஷியல் மிஸ்டேக்கா இருக்கு, அதை மாத்தணும்னா பஞ்சாயத்து பிரசிடென்ட் இல்ல, பஞ்சாயத்து பிரசிடென்ட். அப்போ இது வந்து வேற டிராமா டயலாக் இல்ல, நிஜமா நடந்தது இல்லையா? எந்த ஊராட்சியில நடந்தது?
ஆஹ் மதுரை மேலூர் பக்கத்துல உண்மையான ஊராட்சியில நடந்த ஒரு தாய்க்கு நடந்த விஷயம். எங்கேயோ மதுரை மேலூர் கிராமத்துல இருக்க தாய்க்கு நடக்கிறதை இங்க சென்னையில இருக்கிற நம்ம கேள்வி கேட்கணும். அதுதான் மனிதம், ரைட்? அது வந்து நான் கிராமத்துல நடக்குது, நான் இங்க இருந்து ஏன் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டா காந்திய முறைப்படி என்ன எது காந்திய கேட்டு நீங்க ஜனநாயகத்தை டெமோக்ரஸியை டிஃபைன் பண்ணுங்கன்னு சொன்னா, ஜனநாயகத்துல ஒரு இருக்கிற ஒரு மிக பலவீனமான ஒரு மனிதனுக்கு, சாதாரண மனிதனுக்கு, அந்த ஜனநாயகத்துல மிக பலம் வாய்ந்த ஒரு மனிதனுக்குரிய அத்தனை உரிமைகளும் அத்தனை வசதிகளும் இவனுக்கும் கிடைக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம்னு சொன்னாரு. அப்ப அந்த காந்தியை நம்ம ஒரு ரூபாய் நோட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் நோட்ல இருந்து எல்லாம் வச்சுட்டு என்ன பண்றோம்? நம்ம வந்து ஒரு எலெக்ஷனை கூட சரியா நடத்த மாட்டேன்றோம். அதனால தமிழக அரசுக்கு சென்னை சார்பாக, சென்னை மக்கள் சார்பாக, இந்த பெரியார் மண்ணை சேர்ந்த திராவிட மக்களின் சார்பாக கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம். ஜனநாயகத்தின் ஆணி வேரான உள்ளாட்சி தேர்தலை கூட உங்களால் நடத்திவிட முடியும் என்றால் நீங்கள் எப்படி இந்தியாவுக்கு முன்னோடியா மாநிலமாக இருக்க முடியும்? நீங்கள் திராவிட மாடல் அரசுன்னா நீங்க எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி தானே நீங்க முன்னாடி நிறுத்தணும். நீங்க தப்பா பண்ணீங்கன்னா இப்ப திராவிட மாடல் அரசே இப்படி பண்ணுதுன்னா அப்ப எல்லா அரசும் பண்ணுவாங்க இல்லையா? அதனால கண்டனங்கள், கண்டனங்கள், கண்டனங்கள்.